அனைவருக்கும் வணக்கம். ஜெயம் தமிழ் சேனலுக்கு உங்க எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு என்ன தலைப்பு பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா மயங்கொலிகள். இந்த மயங்கொலிகள்னு சொல்லலாம். லகர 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 வேறுபாடு, இல்லைன்னா நகர நகர வேறுபாடு, ரகர ரகர வேறுபாடு அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரி, இன்னைக்கு நம்ம இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்க்கலாம். மயங்கொலிகள்னா என்ன, அதை பத்தின டீட்டெயில் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க நம்ம காணொலிக்குள்ள போலாம். மயங்கொலிகள் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது மயங்கொலிகள் மொத்தம் எத்தனை எழுத்துக்கள் இருக்குன்னு பாத்திரலாம். சரியா? மயங்கொலிகள் மொத்தம் எட்டு எழுத்துக்கள். என்னென்னு பார்க்கலாம். ந ந ந, இது ஒரு மூணு எழுத்துக்கள். ல ழ ழ, இது ஒரு மூணு எழுத்துக்கள். மொத்தம் ஆறு எழுத்துக்கள். அதுக்கப்புறம் ர ரா, இந்த எட்டு எழுத்துக்கள் தான் மயங்கொலிகள். நம்மளுக்கு எக்ஸாம்ல கேள்வி வரலாம், மயங்கொலி எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னா நம்ம எட்டு அப்படின்னு நமக்கு சொல்ல தெரியணும். இங்க பாருங்க, ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன். மனம் மனம், இந்த ரெண்டத்தையும் நம்ம உச்சரிக்கும் போது நமக்கு ஒரே மாதிரிதான் ஒலிக்கிற சவுண்ட் கேக்குது இல்லையா? இந்த மாதிரி நம்ம ஒலிக்கும் போது ஏறத்தாழ ஒன்று போல ஒலிக்கும், ஆனால் இரண்டுக்கும் இடையே பொருள் வேறுபாடு, முக்கியமானது என்ன, பொருள் வேறுபாடு உண்டு. இவ்வாறு உச்சரிப்பில் சிறிதளவு மட்டுமே வேறுபாடு உள்ள ஒலிகளை மயங்கொலிகள் என்கிறோம். இதுதான் மயங்கொலிகள். மயங்கொலிகள் மொத்தம் எத்தனை எழுத்துக்கள்? எட்டு எட்டு எழுத்துக்கள் தான். சரி, அது உச்சரிக்கும் போது ஏறத்தாழ ஒரே மாதிரி ஒலிக்கும், ஆனா அதோட இடையே என்ன மாறுபடும், பொருள் வேறுபாடு உண்டு. அதுதான் நம்ம மயங்கொலிகள் சொல்றோம். சரி வாங்க நம்ம அது என்னன்னு பார்ப்போம் டீட்டெயிலா. ந ந ந, இந்த எழுத்துக்களை பாருங்க. ந ந ந, இதை எப்படி நம்ம சொல்லுவோம்? மூணு சுள்ளி எழுத்து, மூணு சுள்ளினா ரெண்டு சுள்ளினான்னு சொல்லி பழகிருப்போம் இல்லையா? நம்ம அப்படி சொல்லக்கூடாது. இந்த நா வந்து தன்னகரம். ஏன் தன்னகரம் சொல்றேன்னா, இன எழுத்துக்கள் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? இனமான எழுத்துக்கள் அது அது வரும் பாருங்க. இங்க பாருங்க, இத ரன்னகரம்னு சொல்லுவோம், இத தன்னகரம்னு சொல்லுவோம். தா பக்கத்துல வரும். இந்த மாதிரி நிறைய எழுத்துக்கள் நம்ம பார்த்திருப்போம். சரியா? இந்த நா, இந்த தன்னகரத்தை நம்ம எப்படி உச்சரிக்கிறது அப்படின்னா, நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் நகரம் பிறக்கிறது. அடுத்து பாருங்க, இந்த ரன்னகரம் எப்படி பிறக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் முன்பகுதியை தொடுதல் நகரம் பிறக்கிறது. நாவின் நுனி மேல்வாய் பல்லின் அடிப்பகுதியை தொடுவதால் நகரம் பிறக்கிறது. இதுதான் சின்ன சின்ன வித்தியாசங்கள் தான் இருக்கும். சரியா? அதை வாங்க பார்க்கலாம். பொருள் வேறுபாடு சொன்ன இல்லையா? வானம் வானம், வானம்னா வெடி, இந்த வானம்னா ஆகாயம். நம்ம வானம் சொல்றோம்ல அந்த ஆகாயம். பனி என்றால் வேலை, பனி அப்படின்னா ரொம்ப குளிர்ச்சியா இருக்குன்னு சொல்லலாம், பனி பெய் பொழிகிறது அப்படின்னு. அன்னம் அன்னம், அன்னம் என்றால் மேல்வாய், அன்னம் என்றால் அன்னப்பறவை. ஆணை கட்டளை, ஆணை யானையை குறிக்கும். ஊன் சோறு, ஊன் மாமிசம். கனி எண்ணுவாயாக, நினைப்பாயாக நம்ம சொல்லுவோம்ல, கனி.
இந்த கனி பழம். கன்னி, கன்னினா அரும்பு, பூமாலையை சொல்லுவோம். இந்த கன்னி அப்படிங்கிறது குமரி இளம் பெண்களை சொல்றது. தன்மை அப்படின்னா குளிர்ச்சி, தன்மை அப்படின்னா இயல்பு, திண்மை அப்படின்னா வலிமை, திண்மை அப்படின்னா தீமை, மனம் அப்படின்னா வாசனை, பூவின் வாசனை சொல்லுவோம் இல்லையா, அந்த மனம். இந்த மனம் உள்ளம், நம்மளுடைய மனது. சரியா? வன்மை அப்படின்னா கொடை, ஈகை குறிக்கும். வன்மைனா உறுதி அப்படிங்கிறத குறிக்கும். அந்நாள் அப்பெண், முன்னாள் முந்திய நாள் அப்படின்னு சொல்றதை குறிக்கும். சரியா? அடுத்த மயங்கொலிகள்ல ல ழ ழ. சரியா? ல ழ ழ இந்த மூணு எழுத்துக்கு நம்ம எப்படி கண்டுபிடிப்போம்னு பார்க்கலாம் வாங்க. சுலபமா சொல்லிடலாம். ல நாவின் இரு பக்கங்கள் தடித்து மேற்பற்களின் அடியை தொடுவதால் பிறப்பது லகரம். சரியா? அடுத்து பாருங்க, ழ நாவின் இரு பக்கங்களும் தடித்து மேல் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் லகரம் தோன்றும். இதனை பொது லகரம் சொல்லுவோம். இந்த லகரத்தை என்னன்னு சொல்லுவாங்க? பொது லகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ழ நாவின் நுனி மேல் நோக்கி வளைந்து வருடுவதால் லகரம் தோன்றும். நம்மளோட நாக்கோட நுனி மேல நோக்கி வளைந்து வருடுவதால் ஒரே இடத்துல ஒலிக்கும். அதாவது இந்த பொது லகரமும் சிறப்பு லகரமும் ஒரே இடத்துலதான் என்ன பண்ணும்? ஒலிக்கப்படும். விலை பொருளின் மதிப்பு, நம்ம ரேட் சொல்லுவோம்ல, விலை, இந்த பொருளின் விலை என்ன, விலை விலையின் மதிப்பு, விலை உண்டாக்குதல், விழை விரும்பு, ஓகே ஆசைப்படுறது விரும்புதல். அடுத்து இலை செடியின் இலை, இழை மெலிந்து போதல், இழை நூல் இலை, ஆடையில இருக்க நூல் இலை. ஒலி சப்தம், ஒளி வெளிச்சம், ஒளி நீங்கு. களி துன்பம், களி மகிழ்ச்சி, களி தடி. வலி துன்பம் வேதனை இதை குறிக்கும். வழி காற்று குளிக்கும், வழி பாதை நடைபாதை வழி இருக்கு இல்லையா, அதனை குறிக்கும். தலை என்றால் உறுப்பு, தழை கட்டு, தழை இலைதழை இருக்கு இல்லையா, அதை குறிக்கும். ர ரா வேறுபாடு சொற்கள். ர நாவின் நுனி மேல் அன்னத்தின் முதல் பகுதியை தொட்டு வருவதால் ரகரம் தோன்றும். இஃது இடையின எழுத்து என்பதால் இடையின ரகரம் என்கிறோம். சரியா? இது இந்த ரா என்ன எழுத்து? இடையின எழுத்துங்கிறதுனால நம்ம அதை இடையின ரகரம் என்கிறோம். ரா நாவின் நுனி மேல் அன்னத்தின் மைய பகுதியை உரசுவதால் ரகரம் தோன்றுகிறது. இது வல்லின எழுத்து என்பதால் இதை வல்லின ரகரம் என்கிறோம். சோ ரா என்ன வல்லினங்கிறதுனால வல்லின ரகரம் என்கிறோம். சோ உச்சரிக்கும் போது இந்த படங்கள்ல நம்ம எப்படி நாக்கு இருக்கோ அந்த மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கலாம்.
சரி, இனிமே சொல்லி கொடுக்கும்போது வல்லின ரகரம், இடையின ரகரம் இந்த மாதிரி சொல்லி கொடுத்தா குழந்தைங்களுக்கும் ரொம்ப சுலபமா புரியும். நாவின் நுனி மேல் அன்னத்தின் முதல் பகுதியை தொடுவதால் ரா. நாவின் நுனி மேல் அன்னத்தின் முதல் பகுதியை தொடுறதால் சொல்லியிருக்கேன். இது இடையின ரகரம் சொல்லியாச்சு. இது வந்து நாவி ரா நாவின் மேல் அன்னத்துல மைய பகுதியை உரசனால் பிறகு இது வல்லின ரகரம் சொல்லியாச்சு. சரியா? இடையின ரகரம், வல்லின ரகரம். ஏரி, ஏரினா குளம் சொல்லுவோம் இல்லையா, அது. ஏரி அப்படின்னா மேல ஏறுறது, ஏணிப்படி ஏரின்னு சொல்லுவோம் இல்லையா, அது. கூரை, வீட்டின் கூரை, கூரை கல்யாணத்துக்கு கட்டுவோம்ல கூரை புடவை அது. அறம் கருவி, அறம் தர்மம். அரி நறுக்கு, துண்டு துண்டு அறியும் இல்லையா அந்த நறுக்கு. அரி அப்படின்னா தெரிந்து கொள்ளுதல், தெரியாத விஷயங்களை அறிந்து தெரிந்து கொள்ளுதல். அரை பாதி, அறை வீட்டின் பகுதி அறை. ஆற அப்படின்னா நிரம்ப, ஆற சூடு தனிய. இரத்தல் யாசித்தல், இரத்தல் சாதல், இறந்து போதல். சரியா? இரத்தல்னா யாசகம் வைக்கிறது. ஓகே, அடுத்து பாருங்க. இறை உணவு, இறை இறைவன். ஓகே, இறைனா உணவு, நம்ம சாப்பிடுற உணவு, இறைனா இறைவன். உரல் இடிக்கும் உரல், உரல்ல போட்டு இடிப்பாங்க இல்லையா, அந்த காலத்துல எல்லார் வீட்லயும் உரல் இருந்தது, அந்த உரல் பொருள். சரியா? இடிக்கும் உரல். உரல் பொருந்துதல், உரல்னா பொருந்துதல். உரை பேச்சு, உரை மூடி வைக்கிறது, மூடி. எரி தீ, எரினா வீசு, எரினா எரியிற நெருப்பு தீ, இன்னொன்னு எரினா தூக்கி எரின்னு சொல்லுவோம் இல்லையா, வீசுறது எரி. கரி அடுப்பு கரி யானை, கறிக்கு இன்னொரு பேர் யானைன்னு சொல்லுவோம் இல்லையா, அடுப்பு கறி யானை ரெண்டுத்துக்குமே ஒரே கறி தான். கறி காய்கறி, கரை ஏரிக்கரை, கரை அழுக்கு. குரைத்தல் நாய் குரைத்தல், குரைத்தல்னா சுருக்குதல், கம்மி பண்றது. செரித்தல் ஜீரணமாதல், செரித்தல் திணிக்கிறது, திணித்தல். தறி அணிந்து கொள், தறி இன்னொன்னு வெட்டுறது, தரித்து எரின்னு சொல்லுவோம் இல்லையா அது. திரை அலை, திரை கப்பம். நிறை வரிசை, நிறை நிறைத்து வைத்தல், ஃபுல்லா ரொப்பி போல நிறைத்து வைக்கிறது. பரந்த பரவி, அடுத்த பறந்த பறவை பறந்தது சொல்லுவோம் இல்லையா அது. பரி குதிரை, பறி பறித்து கொள்ளுதல். மரம் தரு, மரம் வீரம். ஓகே, மரி இர, மரித்து போ இர சொல்லுவோம். மரி, மரினா மான் குட்டிக்கு இன்னொரு பேரு மரி. மறு மனம், மறுனா தடுக்கிறது. சரியா? வருத்தல் துன்புறுத்துதல், வருத்தல் காய்கறிகளை வருத்தல். அடுத்து பாருங்க, விரல் கைவிரல், இது நம்ம எல்லாருக்குமே தெரியும், விரல் கைவிரல். விரல் அப்படின்னா வெற்றியை குறிக்கும். குறை நாய் குரைத்தல். பிறை குறை, அடுத்த குறை வந்து பிறரை குறை கூறுதல், நம்ம குறை சொல்லுவோம்ல மத்தவங்கள, அந்த குறை. கரை பனி கரைத்தல், கரை துணிக்கரை, துணியில் உள்ள கரை. இறை உணவு, இறை இறைவன். குறை பேசு, உரை உரைத்தல், சொல்லுதல்.
ஓகே, உரை பேசுறது சொல்றது. சரியா? இந்த உரை உறைதல், உறைந்து போறது. அரை பாதி அரை, வீட்டின் பாதி அறை. ஸோ இதெல்லாம் ரிப்பீட்டடா நம்மளுக்கு நிறைய தடவை வந்த கேள்விகள். மயங்கொலி சொற்கள். மயங்கொலி சொற்கள் வந்து எப்படிலாம் வரும்னா முதல்லயும் வரும், இடையிலையும் வரும், கடையிலையும் வரும். கடை என்பது கடைசி, இறுதியாக. முதல் என்பது முதலில் வரும், இடை என்பது இடையில் வரும், கடை என்பது இறுதியில் வரும். இந்த மூன்று இடங்களிலுமே மயங்கொலி சொற்கள் நமக்கு என்ன பரம் வரும். மூன்று இடங்களிலும் மயங்கொலி சொற்கள் வரும். முதல் நண்டு நாடகம் இந்த மாதிரி முதல்ல வரலாம். இடையில வர்றது பந்து கண்டு இந்த மாதிரி நடுவுல வருது இல்லையா, இந்த மாதிரி வரலாம். கடையில கடைசியா இறுதியா வர்றது கண், அவன், பார், கால், கொள், புகழ் இந்த மாதிரி இறுதியிலும் வரலாம். ஓகே, எழுத்துக்களை செயல் எளிதாக அடையாளம் காண உதவும் பெயர்கள். இதை வச்சுட்டா நம்ம ஈஸியா என்ன பண்ணிடலாம், எழுத்துக்களை அடையாளம் காட்டிடலாம். முதல்ல சொன்ன மாதிரி ந தன்னகரம், ந தன்னகரம், ந ரன்னகரம். இனிமே ரெண்டு சுழி மூணு சுழி அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டியதில்லை. அடுத்து பாருங்க, ரா சின்ன ராவா பெரிய ராவா அப்படி கேட்க கூடாது. இடையின ரா, வல்லின ரா. லா மேல் நோக்கி லகரம், ழா பொது லகரம், ழா சிறப்பு லகரம். தமிழுக்கே ரொம்ப சிறப்பான லகரம் இந்த சிறப்பு லகரம் தான். சரியா? இந்த மாதிரியான காணொலிக்கு இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நான் போடுற காணொலி உங்க எல்லாரும் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.